வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி நூற்றி எண்பத்தி மூன்று. மாற்றாந்தாய் மக்கள் கொடுந்துன்பமேது. மக்கள் சிலரை பெற்ற தாயிறந்தாள் மறுமணமாய் அவள் கணவன் மற்றோர் பெண்ணை பக்கத்துணையாய் கொண்டு வாழ நேர்ந்தாள் பலவிதத்தில் அத்தகைய குடும்பத்துள்ளே சிக்கல் பல தோன்றுவதும் இதைத் தொடர்ந்து சீர்குலைந்து குழந்தைகளும் மாற்றாந்தாயும் துக்கத்தில் ஆழ்ந்துள்ளம் உருகி வாடும் தொல்லைகளும் சல்லைகளும் அன்று ஏது. விளக்கம்: ஒரு பெண் சில குழந்தைகளை பெற்ற பின் ஏதேனும் ஒரு வகையால் மரணமடைந்து விட்டால் அவள் கணவன் மற்றும் ஒரு பெண்ணை மணந்து கொண்டு குடும்பம் நடத்தும் காலத்தில் முன்னவள் பெற்ற குழந்தைகளை பராமரிக்க மாற்றாந்தாய் எடுத்துக்கொள்ளும் அக்கறை, பொறுப்பு இவைகளில் காணும் வித்தியாசத்தால் அந்த குடும்பத்தில் குழந்தைகளுக்கும் தகப்பனுக்கும் மாற்றாந்தாய்க்கும் விளையும் துன்பங்கள் இன்ன அளவு இம்மாதிரி என்று விளக்க முடியாது. இவ்வகையில் பட முடியாத துயரடைந்து பரிதவிக்கும் குடும்பங்கள் உலகனைத்திலும் உண்டு. இத்தகைய துன்பங்களும் இதுபோன்ற எத்தகைய துன்ப காட்சிகளும் அக்காலத்தில் காண்பதற்கே இரா. வாழ்க வளமுடன்.